இப்போ புத்தகம் படிக்கிற வழக்கம் பெரும்பாலான மக்கள்கிட்ட இல்லை. அதாவது மாணக்கர்கள்ட்டையும் இல்லை. பொது அறிவு சார்ந்து புத்தகங்களை படிப்பது, அதாவது ஒரு படிக்கிற பசங்களுக்கு பாட புத்தகம் அது வேறு, அது கட்டாயமாக படித்தே ஆகணும், அது ஒரு நிர்பந்தம் நெருக்கடி. ஆனால் வந்து பொது அறிவு சார்ந்த புத்தகங்கள் இருக்குல்ல, அது வந்து நான் இப்போ படிக்கிறவங்க பசங்க படிக்கிறாங்கன்னா, பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்கன்னா அந்த படிப்பை படிச்சுட்டு மார்க் வாங்கிட்டு நாளைக்கு வந்து நல்ல காலேஜில் இடம் பிடிச்சி அந்த படிப்பை படிச்சுட்டு நாளைக்கு வேலைக்கு போகிறாங்க. இது வேலை சம்மந்தப்பட்ட படிப்பு. இந்த புத்தகங்கள் எல்லாம் நாளைக்கு வந்து இவர்களுக்கு பணத்தை தரப்போகிறது. இந்த பள்ளிகளில் படிக்கிற பாட புத்தகங்கள், அப்புறம் கல்லூரியில் படிக்கிற பாட புத்தகங்கள், அதை தொடர்ந்து அதில் கிடைக்கிற மதிப்பெண்ணை வச்சு திறமையை வச்சு நாளைக்கு ஒரு வேலையில் போய் ஜாயின் பண்ணுவாங்க. அது வந்து பணத்தை சம்பாதிப்பதற்காக படிக்கப்படுகிற பாடங்கள். அதுதான் பாடம், அதுதான் படிக்கணும். மற்றபடி பொது அறிவு சார்ந்த புத்தகங்களை நாம ஏன் படிக்கணும், அதை படித்தா நமக்கு என்ன பணமாக கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பணத்தை எதிர்பார்க்கிற ஒரு மனநிலையோட பணம் கிடைச்சாதான் அந்த வேலையை செய்யணும், பணத்தை தராத எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பொது அறிவு சார்ந்த புத்தகங்களை நாம் ஏன் படிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு படிக்கிறது கிடையாது. அதனால் பொது அறிவு சார்ந்த புத்தகங்களையும் நாம் படிக்கணும். படித்தாதான் நமக்கு இந்த உறவு முறை ஏற்படும். நல்ல எல்லார்ட்டையும் சகஜமாக இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் மற்றவங்ககிட்ட சகஜமாக உங்களுக்கு உறவு முறை ஏற்பட வேண்டும் என்றால், இந்த இயந்திர அறிவியல் உலகில் என்ன பிரச்சனை அப்படின்னா, எல்லாருமே தனிமையில் முடங்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னென்னா, புத்தகம் படிக்கிற வழக்கம் இல்லை, வாசிக்கின்ற வழக்கம் இல்லை. நீ புத்தகம் படித்தாதான் உனக்கு நட்பு, உறவுமுறை எல்லாமே ஏற்படும். நீங்கள் மனுஷங்களுக்கு மனுஷன் அன்பு செலுத்த வேண்டும். இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் பிறரிடம் அன்பு செலுத்த வேண்டும், பாசம் உறவுமுறை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், நட்பு ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், காதல் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னாக்கா நீங்கள் புத்தகம் படிக்கணும். புத்தகம் வாசிக்கின்ற அந்த வழக்கம் உங்களுக்கு இருந்தால் தான் உங்களுக்கு மற்றவங்ககிட்ட பேசுகிறது எளிதாக இருக்கும். பேசுகிறதுக்கு உங்களுக்கு வந்து சிரமம் இல்லாமல் நீங்கள் பேசுவீர்கள். புத்தகம் படிக்கலை அப்படின்னா உங்களுக்கு பேசுகிறதுக்கே தோணாது. பேசினாலும் அந்த விஷயம் மலிவாத, ரொம்ப வேல்யூபுளாக இருக்காது, முக்கியத்துவம் வாய்ந்த பேச்சாக அது இருக்காது. அதனால் புத்தகம் என்பது நீங்கள் பேசுகிற பேச்சை தரமாக அது மாற்றிவிடும். அதனால் எளிதாக யார்கிட்ட வேணாலும் தைரியமாக பேசுவீங்க. புத்தகம் படிக்கிறவங்க வந்து டெய்லி 2 மணி நேரம் புத்தகம் கிடைக்கிற இடைவெளியிலெல்லாம் புத்தகம் படிக்கணும். அப்படி சின்ன சின்ன ஓய்வு கிடைச்சாலும் சரி, இந்த நேரத்தில் நாம் எதுக்கு சும்மா இருக்கணும், ஒரு புத்தகத்தை படிக்கலாமே, ஒரு புத்தகத்தில் உள்ள 2-3 பக்கங்களை படித்து விடலாமே அப்படிங்கிற நோக்கத்தில் பேக்கில் எப்பவும் புத்தகம் வச்சுருக்கணும். இல்லை எங்கேயா புத்தகம் கிடைக்குதான்னு பார்த்து ஏதாவது அதில் ஒரு முக்கியமான விஷயத்தை படித்து அப்படி படிக்கிற அந்த வழக்கம் இருக்குல்ல, அது வந்து என்ன ஆகுனாக்கா உங்களுக்கு மூளையில் வலிமையை ஏற்படுத்தும். நீங்கள் ஒரு தைரியமாக இந்த உலகத்தை பார்ப்பீங்க. இயந்திர அறிவியல் உலகை தைரியமாக பார்ப்பீங்க, மனுஷங்களையும் தைரியமாக பார்ப்பீங்க, எல்லார்ட்டையும் நல்லா பழகுவீங்க, பேசுவீங்க. கூச்ச சுபாவம் என்பது இருக்காது, தயக்கம் என்பது இருக்காது. நிறைய பேர் மேடையில் போனால் நடுங்குவாங்க, மேடையில் போய் பேச வராது. மேடை கூச்சம் போக வேண்டுமென்றால் நீங்கள் புத்தகங்களை படிக்க வேண்டும்.
புத்தகங்களை படிக்கின்ற வழக்கம் உங்களுக்கு இருக்கணும். அப்படின்னா உங்களுக்கு மேடை கூச்சம் என்பதே வராது. நீங்கள் புத்தகம் படிக்கிற வழக்கம் உங்களுக்கு இல்லவே இல்லை என்றால் நீங்கள் எத்தனை வருடம் மேடை ஏறினாலும் நீங்கள் நடுங்கத்தான் செய்வீர்கள். அந்த அளவுக்கு புத்தகம் என்பது இந்த இயந்திர அறிவியல் உலகை எதிர்கொள்வதற்கான ஒரு ஆற்றலை, எரிபொருளை நமக்கு தரக்கூடியது புத்தகம் வாசிப்பது என்பது. அது வந்து மூளையை வலிமையாக்குகிறது. மூளைக்கு ஒரு பயிற்சி கொடுப்பதாக இருந்தால் அது புத்தகமாகத்தான் இருக்கும். புத்தகம் வாசிப்பதன் மூலம், படிப்பதன் மூலம், அதை புரிந்து கொள்வதன் மூலம் நமது மூளைக்கு ஒரு நல்ல ஒரு பயிற்சி கிடைக்குது. மூளை என்பது வலிமையாக மாறுகிறது. அதனால் வந்து புத்தகம் படிக்க வேண்டும். புத்தகம் படிக்கும்போது நம்முடைய ஆளுமை திறன் அதிகரிக்கும், பேச்சு திறன் அதிகரிக்கும்.